வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவன் real estate promoters உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். அந்த அருமையான குட்டி தம்பி செல்ல தம்பிக்கு அவங்க பாட்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொத்து கரை பண்ண போறாங்க. ஆமா, இந்த தம்பிக்கு சின்னதுல குட்டி தம்பியா இருந்தாலும் சொத்து கரை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு சின்ன முதலீடு போட்டு தான் சொத்து வாங்குறாங்க. இந்த தம்பி வளர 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 இவங்க போட்டிருக்க சொத்துடைய மதிப்பும் வளர்ந்துகிட்டே இருக்கும். அதனால நண்பர்களே, நாளைக்கு வந்து இந்த தம்பி நாளைக்கு ஒரு டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு கலெக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா பணத்துக்கு பஞ்சம் இல்லை. இவர் வளர வளர இந்த சொத்து வளரும். நாளைக்கு இந்த சொத்து இருக்கிறதுனால அவருக்கு ஒரு தைரியமா இருக்கும், நல்லா படிப்பாரு. பாட்டி தாத்தா மேல ஒரு பாசம் வரும், ஒரு பண்பு வரும், அவங்க மேல வந்து ஒரு அளவற்ற ஒரு அன்பு வரும். அதனால நீங்க வந்து இது ஒரு நல்ல பூமி, அற்புதமான பூமி, ஜீவநதி நல்ல கம்பெனி. நீங்க சொத்து வாங்கினா ஜீவநதிக்கு வாங்க என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் டாக்டர் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம். அதுவும் இல்லை உங்களை அனைவரும் மனசார வாழ்த்துறேன். God bless you. Thank you, thank you, thank you. இங்கேருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா 5 கிலோமீட்டர் மணியனூர் பைபாஸ் இருக்குங்க. 5 கிலோமீட்டர் இந்த பக்கம் போனீங்கன்னா ராயபாளையம் பைபாஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த சைட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஸ்கூல் இருக்கு. 1லேருந்து 12 வரைக்கும் ஸ்கூல் இருக்கு. இது கரிச்சிப்பாளையம் கிராமம் நினைக்க கூடாதுங்க. பெரிய பெரிய ஜமீன்தார் வாழ்ந்த வீடு.
ஆமாம்.
நீங்கள் வந்து சமுத்திரம் படத்தில் ஒரு ஜமீன்தார் இருப்பாருங்க, கரிச்சிப்பாளையம் ஜமீன்தார் ஒருத்தர் வருவார்.
ம். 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 ம்.
அது இந்த ஊரை மையம் வச்சு தான் அந்த படம் எடுத்தாங்க.
அந்த
அப்படி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஊர்.
நல்லா
எல்லா வசதியும் இருக்குது. தனியார் மருத்துவர் மட்டும் 3 பேர் இந்த ஊர் இருக்காங்க.
ம். ம்.
ஆமாம், மளிகை கடை, அரிசி கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், கறி கடை, ஹோட்டல் எல்லாம் பக்கத்தில் இருக்குங்க.
ம். ம். எல்லாமே.
ரெண்டாவது நம்ம வீட்டில் நைட்டு படுத்தோம்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழும்பலாம்.
ஆமாம்.
ஆமாம், அதாவது வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும், எந்த சத்தம் இல்லாமல் இருக்கும்.
முன்ன டவுனில் இருந்துட்டு எல்லாம் டென்ஷன்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இன்னைக்கு முதல்ல கிராமத்துல இருந்தவங்க எல்லாம் டவுனுக்கு வந்தாங்க.
வந்தாங்க.
இன்னைக்கு டவுன் இருக்க எல்லாருமே கிராமத்தில் நேசிக்கிறாங்க.
ஆமாம், அப்படிதான்.
ஆமாம், ஏன்னா ஆமாம் நல்லா இருக்குதுங்க.
விரும்புகிறாங்க.
அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கே பார்த்தீங்கன்னா 12 வீடு வந்துருச்சுங்க. ஆமாம், என்ன ஒரு வருஷம் கழிச்சுன்னா கண்டிப்பாக 30 வீடு நான் கட்டிடுவேன். ஆமாம், அப்படிங்கும்போது இதோட ரேட்டு வந்து இன்னைக்கு இருக்கிறத விட அடுத்த வருஷம் டபுள் ஆயிரும்.
ம். டபுள் ஆயிடும்.
அதாவதுங்க, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பெருகிட்டே இருக்கணும், பெருகிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஆமாம், அதனால வந்து இது ஒரு நல்ல பூமி, நல்ல இடம்.
ம்.
இது எத்தனை பேரும் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க, நிறைய பேர் கிடைக்கல.
ம்.
உண்மையில உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆமாம், இது கடவுளுடைய தயவு.
அது ஒரு அதிர்ஷ்டம் தானே.
ஆமாம் ஆமாம், கடவுளுடைய ஒரு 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 அருட்கொடை, அருட்கொடை.
ம். ம்.
நிறைய பேர் கையில் பணம் வச்சிருப்பாங்க, ஆனால் இடம் வாங்கி போட மாட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கு அவ்வளோ பணம் இருந்துச்சு, ஒரு இடம் வாங்கி போடாமல் போயிட்டேன்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு சொத்து வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீடு கட்டுறதுலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோலாம் பணம் காசு இருந்தாலும் அந்த கடவுளுடைய கருணை வேணும்.
ம்.
ஆமாம், அதான் இதெல்லாம் வந்து கடவுள் உங்க மேலே வந்து பிரியமாக இருக்காரு. நீங்கள் ஒரு சொத்து வாங்கினாலே மனசுக்கு தைரியம் வந்துடும். ஆமாம், எனக்கு சொத்து இருக்கு, தம்பி நாளைக்கு பெரிய ஆளாயிட்டு தம்பி சொல்லுவாப்ல,
அப்படி. ஆமாம், எனக்கு சொத்து இருக்குது, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது, பாட்டி அம்மாச்சி வாங்கி கொடுத்தது என்று சொல்லுவா.
எங்க மம்மி பேர்ல சொத்து இருக்கு அப்படின்னு நாளைக்கு தம்பி சொல்லுவாப்புல, என்ன 4 வருஷம் கழிச்சு இடம் வாங்க முடியாது, பணம் இருந்தாலும் இருக்கும், இடம் வாங்க முடியாது.
ம். இடம் வாங்க முடியும்.
அப்போ தம்பிலாம் நாளைக்கு அப்படி பைக் அப்படி பண்ணிட்டு தான் வருவார்.
ஆமாம், வருவார்.
வந்தாரா எங்க சொத்து அப்படின்னு சந்தோஷப்படுவார்.
ம்.
இங்கே 50 வீடு வந்துடும். 50 வீடு பற்றி தைரியமாக வரும்போது சந்தோஷப்படுவார். எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி எவ்வளோ நல்லவங்க அதனாலதாங்க நீங்கள் அந்த அந்த குழந்தைங்க வந்து அந்த தைரியம் வரும், நல்லா படிப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க.
ஆ. ம்
நாளைக்கு வந்து அவர் பெரிய ஆளாகிற காலத்தில் அவருக்கும் ஒரு தைரியம் கிடைக்கும். நம்மளுக்கு சொத்து இருக்குது.
ம்.
நாளைக்கு வந்து பாட்டி தாத்தாவில் அவர் ரொம்ப நேசிப்பார்.
ம்
ஆமா.
பரவாயில்ல, எவ்வளோ அன்பு மேலே வச்சுருக்காங்க, எவ்வளோ பாசம் மேலே வச்சுருக்காங்க, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்காக இவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு அந்த அன்பு வெளிப்படும், அன்பு வெளிப்படும்.
எவ்வளோ நம்மளுக்கு வாங்கி ஆ.
அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. நான் வந்து வாங்க, உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தரேன். இருக்கிற 3 பிளாட்டு. ஆமாம், உங்களுக்கு ஒன்று, சங்கு கார அம்மாவுக்கு ஒன்று, 2, அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க.
அந்த ஆண்டு அதில் நான் வீடு கட்ட போகிறேன்.
சரி சரி.
எனக்கு ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. நான் டவுன்லேயே இருக்கிறேன், காலையிலேருந்து நைட்டு வரை ஓடிக்கிட்டே இருக்கிறேன்.
சரி சரி. ம் ஆ
ஆமாம், அதனால் எனக்கு வந்து இந்த இடத்துல எல்லா இடத்தையும் கொடுத்துட்டாலும் கூட நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு ஒரு இடம் இருந்தால் உள்ளே வர முடியும்.
ஆ ஆ உண்மைதான்.
ஆமாங்க. ஆ.
அதனால்
இந்த பக்கம் வடக்கு வாசல் சேல் ஆயிடுச்சுங்களா?
எல்லாமே சேல்ஸ், எல்லாமே சேல்ஸ் ஆச்சுங்க.
இது வந்து வாசல் எப்படிங்க வரும்?
இது தெற்கு வாசல்.
தெற்கு தான் வருங்க.
ஆமாம், தெற்கு வாசல் வர நான் கிழக்கு வச்சு வீடு கட்ட போகிறேன்.
அப்படிங்க.
வாஸ்துபடி என்றைக்குமே வீடு வந்து தெற்கு தான் வாஸ்துபடி அமையும்.
ம்.
நீங்கள் வடக்கா இருக்கட்டும் கிழக்கா இருக்கட்டும், அது அது கேட்பாங்க.
ம்.
வாஸ்துபடி அப்படி தான் இருக்கும்.
வடக்கு கிழக்கு இல்லையாங்கண்ணா இங்கே?
எது எல்லாம் வித்துட்டேன், எல்லாமே வித்துருச்சு. அன்னைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தேன்.
ஆ.
தக்காளிக்காக தக்காளி 3 கிலோ 10 ரூபா, 3 கிலோ 10 ரூபா மாதிரி.
ஆ.
இப்போ அந்த இடத்துல அப்படிதான். ஒரு பிளாட் வேலை புரியும், ஒரு பிளாட்டை புரியுதுன்னா டிவியில் பேசல, யூடியூப்ல பேசல, யாரும் வர மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு வித்து போச்சு.
இப்போ நாம் கூப்பிட்டு கேட்குறோம்.
இப்போ எனக்கு இருக்கா இருக்காங்கிறாங்க.
இருக்குதா இருக்கான்னு கேட்குறேன்.
ஆனால் வடக்கு கிழக்குல இருக்கிற இது இல்லையா?
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை. இந்த இடம் வந்துங்க, அம்மா வந்தாங்க.
ம்.
ஒரு ஒரு 6 மாசத்துக்கு, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வருஷம் இருக்குங்க, ஒரு வருஷம் முன்னாடி வந்தாங்க.
ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு
அன்னைக்கு இந்த இடத்த நீங்க வந்து பார்த்துருந்தீங்கன்னா வேண்டான்னு இருப்பீங்க.
ம் காடை
அது அப்ப அப்படி சிம்பிளா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம்.
இன்னைக்கு
அப்பெல்லாம் வீடு இல்லை கண்ணு.
ஆ.
சும்மா எடுக்கு சார்.
ஆ.
அதனால வந்து அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ மாற்றங்கள். ஆமாம், அதனால தான் நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, வாய்ப்புங்கிற ஒரு முறை தான் வரும், அதை பயன்படுத்துறதா வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
ம் ம்
ஆமாம், அதுமாதிரி பணம் ஒரு 5 லட்சம் கூட பணம் இருக்குது. 5 லட்சம் நீங்கள் பீரோக்கில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த 5 லட்சம்
அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கு.
அப்படியே இருக்கும்.
ஆ அது வட்டி வரும்.
பேங்க்கில் போட்டால் சின்ன வட்டி வரும்.
ஆ
ஆமாம், வட்டிக்கு கொடுத்தோம்னா வட்டி வரதான் முதல் வரதான் தெரியாது.
வட்டி வருது முதல்ல வருது.
தெரியாது.
நீங்கள் ஜீவனத்தில் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா சொத்தை உடனே உங்கள் பேர் கரை பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அந்த பத்திரத்தை மட்டும் எடுத்து பீரோக்கில் பூட்டி பத்திரம் வச்சுருந்தா போதுங்க.
ம் ஆ
2 வருஷம் கழிச்சு அதை பார்க்க வந்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறதுனா லோன் வாங்கி தருவேன், இல்லை விற்று கேட்டிங்கன்னா நல்ல ரேட்டுக்கு விற்று தருவேன்.
விற்று கொடுத்துட்றோம்.
அதனால இன்னைக்கு மக்கள் என்ன நேசிக்கிறாங்க, என்னை நம்புறாங்க.
ம்
ஜீவனி நல்ல பேர் வாங்கிட்டோம், சர்வீஸ் சூப்பராக இருக்கும்.
ம்
அதனால் அம்மா எல்லாம் சைட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆமாம், அது இல்லாமல் தம்பி வந்து அளவற்ற மகிழ்ச்சி. ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
அண்ணாச்சி, நான் ஒரு வார்த்தை பேசுகிறேங்க. அப்படியே எல்லாமே எடுங்க அண்ணாச்சி. அது இல்லாமல் அந்த அந்த வீடெல்லாம் எடுங்க, வீடெல்லாம் எடுங்க. அது மட்டும் கிடையாது, என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா அந்த கார் கீர் அந்த வீடு கீர் எல்லாமே ஒரு சுற்று பண்ணிடுங்க. அப்படியெல்லாம் ஒரு ரவுண்டப் பண்ணிடுங்க. ரவுண்டப் பண்ணிட்டீங்கன்னா ஆமாம்.
தனியா
அது
கிரை செலவு.
அப்பாவும் எல்லாத்தையும் பார்த்து வந்தாங்க.